Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறோம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா Coliflower pokoda தாங்க. அதுக்கு தேவையான நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கோம். அது கூட காஷ்மீரி சில்லி பவுடர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்புங்க. இது எல்லாமே நம்ம என்ன செய்கிறோன்னா, ஒரு Coliflower நீங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்க வேண்டியது தான். அதோட மாவுலாம் இதுக்கு அளவு கரெக்டாக சொல்ல முடியாது. ஏன்னா வந்து ஒரு ஒருத்தவங்க பெரிய Coliflower எடுப்பாங்க, சின்ன Coliflower எடுப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்து பதத்துக்கு போட்டுக்க வேண்டியதுதான். கொஞ்சோண்டு இதில் கடலை மாவு கலந்துருக்கேங்க, ஏன்னா கிரிப்ஸியாக இருக்கும், அதுக்காக நிறைய சேர்க்க வேண்டாம். அதுக்கப்புறம் இது கூட நம்ம ஒரு ஆஃப் லெமன் எடுத்து புழிஞ்சு விட்டுக்கலாம். பெரிய லெமனாக இருந்ததுன்னா ஒரு கால் பங்கு எடுத்துக்கோங்க, சின்ன லெமனாக இருந்தீங்கன்னா ஒரு ஆஃப் லெமன் எடுத்துக்கோங்க. ஏன்னா டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி பிடிக்காத அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. ஏன்னா ரொம்ப கொல கொழப்பாகவும் ஆகிடக்கூடாது, தண்ணியாகவும் ஆகிடக்கூடாது. அதுக்காக பார்த்து கரெக்டான பதத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக நான் தண்ணி பார்த்து பார்த்து விட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா வந்து அந்த காலிஃப்ளவரோட இந்த மாவு கரெக்டாக பிடிச்சாதான் ஒரு மாவு கூட எண்ணெயில் கீழே தனித்தனியாக வராமல் அந்த காலிஃப்ளவரோடு சேர்ந்து பொரிச்சு எடுக்கும்போது செம்ம சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்தால் கரெக்டாக இருக்கும். ரொம்ப லிக்விடாகவும் இல்லை, ரொம்ப திக்னஸாகவும் இல்லை. பாருங்கள். அப்புறம் வந்து நம்ம Coliflower, அதாவது இந்த பூவை நான் தனியாக உதிர்த்து சுடு தண்ணி, அதாவது கொஞ்ச நேரம் தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு அது கூட சால்ட்டு போட்டு எடுத்திருக்கேன். ஏன்னா அப்போ தான் அது உள்ளே இருக்கிற பூச்சியெல்லாம் தனியாக வந்துடுங்க. அந்த ஒரு வேக்காடு வேக வச்சு எடுத்து அப்புறம் சூடு பறக்குது பாருங்கள். அந்த ஹீட்டோட நம்ம இந்த மாவோட என்ன செய்யணும்னா மிக்ஸ் பண்ணணும். அந்த பூவில் நல்லா டைட்டாக பிடிக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா ஒரு நீங்கள் அவசரமாக இருந்தால் உடனே கூட நீங்கள் இதை பொரித்து எடுக்கலாங்க. நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் ஊற வச்சோன்னா அதோட உப்பு, காரம், புளிப்பு எல்லா சுவையும் அதோட நல்லா சூப்பராக பிடிச்சி டேஸ்ட் வருங்க. நல்லா நான் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன் பாருங்கள். ஒன்றும் பாதியமாக, ஏன்னா இது வெந்திருக்கனால ரொம்ப கிண்டுனா உடஞ்சிரும். இந்த அளவுக்கு நல்லா மாவு பிடிக்கணும். பிடிச்சிருச்சு பாருங்கள். ஒன்று கூட பவுலில் மாவு ஒட்டலை, எல்லாமே அந்த காலிஃப்ளவரில் தான் ஒட்டியிருக்கு. இந்த டெக்ஸ்சர் வரும்போது தான் கரெக்டாக பொரிச்சு எடுக்கும்போது டேஸ்ட்டோட மாவு எண்ணெயில் திரியாமல் அந்த காலிஃப்ளவரோடு ஒட்டி வரும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு அடுப்பில் இந்த பூவை நான் போட்டு பொரிச்சு எடுக்கிறேன் பாருங்கள். ஒரு மாவு கூட தனியாக அந்த காயை விட்டு பிரியலை பாருங்கள். இந்த பதம் வந்தால் தான் கரெக்டாக இருக்கும். நிறைய பேர் Coliflower பக்கோடா ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்க, தனியாக உதிர்ந்துடும். அது ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் பார்த்து பக்குவமாக அது கிளறாத ரீசன் தான். கரெக்டாக கிளறும்போது கரெக்டான பதத்தில் உங்களுக்கு Coliflower pokoda வந்துடுங்க. நம்ம கடையில் வாங்கினா இத்தினூண்டு தான் இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபான்னு சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம ஒரு முப்பது ரூபா பூ வாங்கினோன்னா ஒரு ஃபேமிலியே சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். என் பிள்ளைங்களுக்கு இது ரொம்ப பிடிக்குங்க, அடிக்கடிக்கு செஞ்சு கொடுப்பேன். ஸோ நீங்களும் வந்து இது மாதிரி உங்கள் பிள்ளைங்களுக்கும் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் பிடிச்சி மாதிரி அடிக்கடிக்கு வீட்டில் செஞ்சு கொடுக்கும்போது ஹெல்த்தியான ஃபுட்டாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். நம்ம கடையில் வாங்கி காசை வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஸோ பாருங்கள், அவ்வளோதான். செகண்ட் டைமும் போட்டு எடுத்து பொரித்து எடுத்தாச்சு. இந்த போல் நீங்களும் ஒரு டிஷ்யூ பேப்பர் இருந்தால் அந்த டிஷ்யூ பேப்பரில் பொரித்து எடுத்து போட்டு எண்ணெய்லாம் அது பேப்பர் அப்சர்வ் பண்ணிவிடும். அதுக்கப்புறம் ஒரு தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி கூட நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஆயில் கூட அவ்வளோவும் உறிஞ்சவோ இல்லை பாருங்கள், நான் ஊற்றின ஆயில் அப்படியே இருக்குது. ஒரு மாவு கூட அந்த ஆயிலில் இல்லை பாருங்கள். எப்படி கண்ணாடி போல் நம்ம எண்ணெய் ஊற்றினோமோ அதே போல் இருக்குது. அழகான Coliflower பக்கோடாவும் ரெடி ஆகிட்டுங்க. ஸோ இதே போல் உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் RishaRiya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.